கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் ஒன்பது இரண்டாவது வசனம்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
இந்த நோய்க்கு என்ன காரணம் அப்படிங்கறத இங்க இயேசு கிறிஸ்து சொல்லல. ஏன்னா அது சொல்லி புரியக்கூடிய இடத்துல அங்க சீஷர்கள் என்ன செய்யல, இல்ல. அவர் சொன்னாலும் அவங்களுக்கு அப்ப என்ன செய்யாது, அது புரியாது. நோய்க்கு காரணம் சாத்தான் தான். இந்த உலகத்துல பாவம் இருக்கு, அதன் மூலமாக இந்த குழந்தைக்கு நோய் வந்திருக்கிறது, இந்த மனிதனுக்கு நோய் வந்திருக்கிறது, அதுதான் சத்தியம். ஆனா அங்கு என்ன நடக்க போகிறதோ அதை அங்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சாத்தான் அங்கு தீமைக்கு ஏதுவாக அந்த மனிதனை அப்படி என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கிறான். ஆனால் இதில் தேவ நாமம் மகிமைப்படும். அவன் என்ன தீமையா கொடுத்திருந்தாலும் தேவ நாமம் மகிமைப்படும்படி அங்க ஒரு சுகம் என்ன செய்யும், நடக்கும் அப்படின்னு சொல்லி அங்க என்ன செய்கிறார், சுகத்தை கொடுக்கிறார். நீங்க நோய் தேவன் கொடுத்தது அப்படின்னு நினைச்சா, நான் மறுபடி சொல்றேன், தேவன் சாபம் கொடுக்கிற தேவன் அல்ல. தேவன் நோய் கொடுக்கிற தேவன் அல்ல. தேவன் நம்மளோட கை காலை உடைச்சி தண்டனை கொடுக்கிற தெய்வம் அல்ல. உங்களுக்கு புரியும்படி ஒரு உதாரணம் சொல்றேன். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொடை எடுத்துட்டு போறோம். கொடைக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த மழையில நனையாம நம்ம என்ன செய்வோம், இருப்போம். கொடைய விட்டு விலகணும் அப்படின்னு சொன்னா அந்த மழை என்ன செய்யும், நம்ம மேல விழும். மழை நம்ம மேல விழுறதுனால தேவன் மழையை பெய்ய வச்சு என்ன நனைய வச்சாருன்னு சொல்ல முடியுமா? மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, நனையாம இருக்கிறதுக்கு எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, கொடை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆதாம் மூலமாக, அந்த பாவத்தின் மூலமாக இந்த உலகத்திற்குள்ள நோய், சாபம், கட்டுகள், விளைவுகள் இருக்கதான் செய்யுது. இந்த உலகத்துக்கு அதிபதி பிசாசானவன் தான். நமக்கு ஒரு குடை போல யாரு கொடுக்கப்பட்டிருக்கா? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
யார் ஒருத்தங்க இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோமோ அவங்க அந்த நோய்க்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் ஒருத்தங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோமோ அந்த கட்டுகளுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் ஒருத்தங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோமோ இந்த உலகத்துல மற்றவர்கள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல நாமும் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. அதை மேற்கொள்ற ஒரு வாழ்வு கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்யல, வரல. அங்க ஒரு ரத்தம் அவர் என்ன செய்யல, சிந்தல, பலி கொடுக்கப்படல. அவங்க அந்த பாவத்திற்குள்ள போகும் போதெல்லாம் அங்கு தேவன் தண்டனை கொடுக்கல. அவங்க தேவனுடைய பாதுகாப்பை விட்டு விலகி என்ன செய்யறாங்க, அந்த விளைவுகளுக்குள் செல்கிறார்கள், அந்த வாதைகளுக்குள்ள செல்றாங்க. தேவனோட வார்த்தையில இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறாரோ அதில் நீங்க நிற்கும் பொழுதுதான் அந்த பாதுகாப்புல நம்ம என்ன செய்ய முடியும், நிற்க முடியும். எப்படி ஒரு கொடைக்குள்ள இருந்தா மழையில நனையாம நம்ம பாதுகாக்கப்படுகிறோமோ, தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு பாதுகாப்பு. அங்க ஆதாம் ஏவாள் அந்த வார்த்தை, இந்த கனிய புசிக்காத அப்படின்னு சொன்ன வார்த்தையில நின்றிருந்தாங்கன்னு சொன்னா அந்த விளைவுகள் அங்க என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. அது போலவே இப்போ நமக்கும் நிறைய வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையில இருக்கும் போது அவருடைய பாதுகாப்புல நம்ம என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அதை விட்டு விலகணும்னு சொன்னா அது நோய் நிறைஞ்ச உலகம்தான், அது கட்டுகள் நிறைஞ்ச உலகம்தான். அந்த கொடையில இருந்து வெளியில போற மாதிரி. அதற்கு தேவன் காரணம் அல்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. புரியுதா நான் சொல்றது? நம்ம அவருடைய வார்த்தையை விட்டு விலகும் போதே அந்த விளைவுகளுக்குள்ள என்ன செஞ்சிடுறோம், போயிடுறோமே தவிர தேவன் நோயை கொடுத்து நம்மை தண்டிக்கிற தெய்வம் இல்லை. நாம தேர்ந்தெடுக்கிற உரிமையை தப்பாங்க என்ன செஞ்சுக்கிறோம், தேர்ந்தெடுத்து கொள்ளுகிறோம். நீங்க உபாகமத்துல எடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ஒன்றுல இருந்து பதினாலு வசனங்கள் ஆசீர்வாதங்கள் இருக்கும். ஒரு பேப்பர்ல எழுதி உங்க வீட்டுல ஒட்டி வச்சுக்கோங்க. இது எல்லாமே கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற உரிமைகள், ஆசீர்வாதங்கள். பதினாறாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா சாபங்கள். இந்த சாபங்கள் எதுலையுமே நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சாபங்களை எடுத்து வாசிச்சு பார்த்தா நம்ம கிட்ட அதுல ஒரு நாலஞ்சு சாபமாவது என்ன செய்யும், இருக்கும். ஏன் தெரியுமா இருக்கு? தேவன் விடுதலை கொடுக்காம இல்ல, அவர் என்ன கொடுத்திருக்கிறார் அப்படிங்கறத இன்னும் நாம என்ன செய்யாம இருக்கிறோம், அறிந்து கொள்ளாம இருக்கோம். ஏன் தெரியுமா? கலாத்தியர் மூன்று பதிமூன்று.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
சாபத்திலிருந்து என்ன செஞ்சிட்டாரா? இனிமேதான் உன்னை மீட்டு கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லப்படல. சாபத்திலிருந்து கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டாரா. ஏன்னா அந்த சாபத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகணுங்கிறதுக்காக நமக்காக அதை ஏற்றுக்கொண்டு சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நீங்களாக்கி என்ன செஞ்சுக்கிட்டாரா? மீட்டு கொண்டார். அந்த உபாகமம் இருபத்தி எட்டு பதினாறுல இருந்து அறுபத்தி ஓரு வசனங்கள்ல உள்ள சாபத்துல ஒரு சாபம் கூட நம்மகிட்ட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது இருக்குதுன்னு சொன்னா கிறிஸ்து என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் அப்படிங்கிறத நான் அறிந்து கொள்ளாததினால், நான் தெரிந்து கொள்ளாததினால் அந்த விளைவு என்கிட்ட என்ன செய்யுது இருக்குது. அதனால நோய் சாபமே தவிர நோய் ஆசிர்வாதம் இல்லை. ஒரு சாபத்தை கொடுத்து தேவன் நம்மள வந்து ஆசிர்வதிக்கிற தேவன் இல்ல. அவரோட ஆசிர்வாதம் என்னதுதான்? சுகம். அவரோட ஆசிர்வாதம் என்னதான்? சமாதானம். அவருடைய ஆசிர்வாதம் என்னதான்? அவர் சிலுவையில கொடுத்த நிறைவான வாழ்வு. இதுதான் தேவன் கொடுத்தது. இப்ப நம்ம கடைசியா என்ன பார்த்தோம்? இந்த பாவத்தின் மூலமாக தான் அந்த நோய் உலகத்துக்குள்ள என்ன செஞ்சது? வந்தது. பாவத்தின் மூலமாக தான் இந்த மரணம் இந்த உலகத்துக்குள்ள என்ன செஞ்சது? வந்தது. இந்த வேர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாவம் தான். அந்த பாவங்கிற ஒரு வேரோட ஒரு கனி தான் என்னது? நோய். அப்ப இந்த கனியை நம்ம அழிக்கணும்னா எது முதல்ல அழிக்கப்படணும்? வேர் அழிக்கப்படணும். இததான் சிலுவையில இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.